Sun Astro TV நேயர்களே, ஒவ்வொரு நாளும் அதிகாலை பொழுதில் உங்களை எழுப்பி இந்த நாள் உங்களுக்கு எப்படி இருக்கிறது, எந்த விதமான நாளாக இருக்க போகிறது, இந்த நாள் அதிர்ஷ்டமான நாளாக இருக்குமா, எதிர்மறையான பலன்கள் ஏதேனும் ஏற்படுமா என்பதையெல்லாம் உங்களுக்கு தெளிவுபடுத்தி வழிநடத்திட வேண்டிய வேலையை நான் செய்து கொண்டிருக்கிறேன். இந்த நாள் குரோதி வருடம் ஆனி மாதம் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, 18-6-2024, வளர்ப்பிறை ஏகாதசி திதி அதிகாலை 5:56 வரை. அதன் பிறகு துவாதசி திதி. சுவாதி நட்சத்திரம் மதியம் 3:47 மணி வரை. அதன் பிறகு விசாக நட்சத்திரம். சித்த யோகமும் மரண யோகமும் கலந்த நாள் இந்த நாள். இந்த நாளில் நல்ல நேரம் என்று பார்க்கின்ற போது காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. ராகு காலம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. குளிகை மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இந்த நாளில் சூலம்னு பார்த்தீங்கன்னா வடக்கு திசை சூலம், பரிகாரம் பால். சந்திராஷ்டமம் இந்த நாளில் மீன ராசினருக்கு சந்திராஷ்டமம். மீன ராசினர் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பொதுவாக குலதெய்வத்தை வழிபட்டு வருவதன் வழியாக, இஷ்ட தெய்வங்களை வழிபட்டு வருவதன் வழியாக உங்களுடைய முயற்சிகள் யாவும் வெற்றியாகும். சூரிய உதயம் என்று பார்க்கின்ற போது இந்த நாளில் 5:47 மணிக்கு சூரிய உதயம். அஸ்தமனம் மாலை 6:33 தொடர்வோம். இந்த நாள் இனிய நாள் பகுதியில் நாம் உங்களுக்குரிய பலன்களை வழங்கிக் கொண்டிருக்கிறோம். இந்த நாள் 18-6-2024 செவ்வாய்க்கிழமை, மங்களவாரம். இந்த நாளில் நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் உங்களுடைய சுய முயற்சியாக இருக்கும். எதிர்பார்ப்புகள் தேவையானதாக இருக்கும். இந்த நேரம் வேலை செய்தே ஆக வேண்டும், இந்த காரியங்களில் ஈடுபட்டே ஆக வேண்டும் என்ற எண்ணம் ஒரு சிலருக்கு இருக்கும். அந்த வேலைகளில் நீங்கள் ஈடுபடலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா மேஷ ராசினருக்கு 7ஆம் இடத்தில் தான் சந்திர பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். 7ஆம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கின்ற போது எதிர்பார்ப்புகள் என்னவெல்லாம் இருக்கிறதோ அந்த எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். வருமானம் அதிகரிக்கும். வாழ்க்கையில் இருந்த நிலை உயரும். குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையுடன் ஒரு இணக்கமான நிலை ஏற்படும். நண்பர்கள் எல்லா விதமான முயற்சிகளுக்கும் உங்களுக்கு தோள் கொடுத்து நிற்பார்கள். அரசாங்க வழி முயற்சிகளாகட்டும், எந்த விதமான செயல்பாடுகளாகட்டும், எல்லாவற்றிலுமே இந்த நாளில் உங்களால் யோகமான நாளாக உங்களுக்கு இருக்கும். துணிச்சலும் தன்னம்பிக்கையும் தைரியமும் கூடிடக்கூடிய நாளாக, எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேறிடக்கூடிய நாளாக, உழைப்பினால் வெற்றி காணக்கூடிய நாளாக, குலதெய்வ அருள் கிடைத்திடக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும் நாள் என்பதால் சிந்தித்து செயல்படுங்கள், திட்டமிட்டு செயல்படுங்கள். வருமானத்திற்குரிய வழிகளை மட்டும் மேற்கொண்டு யோகத்தை அடையுங்கள். ரிஷபராசி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரொம்ப அற்புதமான நாள். இன்னைக்கு எதிரியே கிடையாதுங்க. இன்னைக்கு உங்களுக்கு என்ன நீங்க நினைக்கிறீங்களோ அதுதான் இன்னைக்கு உங்களுக்கு. துணிச்சலாக செயல்பட்டு பாருங்க, நினைத்ததையெல்லாம் அடைய முடியும், வருமானத்தை அடைந்து கொள்ள முடியும், எதிர்ப்புகளை இல்லாமல் செய்ய முடியும். வாழ்க்கையில பெரிய சங்கடங்களை உருவாக்குவது எதிர்ப்பும் உடல்நிலையும் தான். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டுல இருந்து விடுதலை கிடைக்கும் உங்களுக்கு. உடல்நிலையில் ஒரு ஆரோக்கியமா இருப்பீங்க, கொஞ்சம் அசதியெல்லாம் போயிடும். எதிரிகள் உங்களை கண்டு பின்வாங்கிடக்கூடிய நிலை ஏற்படும். வழக்குகள் ஏதேனும் இருந்தால் அந்த வழக்குகள் இன்னைக்கு உங்களுக்கு சாதகமாகும். நினைத்ததை நினைத்தபடி நடத்தி முடித்து கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். எல்லா விதமான யோக பலன்களையும் இந்த நாளில் உங்களால் அடைய முடியும். அப்போ உங்களுக்கு இந்த நாளில் முயற்சிகள் என்பது கூடுதலாக இருக்க வேண்டும். ஏன்னா ஆதாயமான நாள். அப்போ நாம் முயற்சி செய்கின்ற அளவிற்கு தான் அந்த ஆதாயத்துடைய அளவு இருக்கும். இப்போ வழக்கா வழக்கு வெற்றி, எதிரியா எதிரி இல்லை, துணிச்சலாக செயல்பட முடியும். பாருங்க, யோகத்தை அடையுங்கள். மீண்டும் நாளை சந்திக்கிறேன். மிதுன ராசி நண்பர்களே, நீங்க பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாக அதிகபட்சமாக அக்கறை எடுத்துக் கொள்வீர்கள். உத்தியோகம் பார்த்து வருகின்ற இடத்தில் உங்களுக்கு கொஞ்சம் வேலை பளு இன்னைக்கு அதிகரிக்கும். மேலதிகாரிகள் உங்களை அதிகபட்சமாக வேலையில் ஈடுபடுத்துவார்கள். புதிய முயற்சிகளை முடிந்தவரை கொஞ்சம் கவனமாக ஈடுபடுவது நன்மையாக இருக்கும். பிள்ளைகள் பற்றிய சில கவலைகள் உங்களுக்கு வரும். பிள்ளைகளை கல்லூரியில் சேர்ப்பது, பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்காக சேமிப்புகளை சேகரிப்பது போன்ற சிந்தனை எல்லாம் வரும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து வாங்க வேண்டும் என்ற எண்ணம் வரும். இவையெல்லாம் இந்த நாளில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தடைகள் உங்களுடைய முயற்சிகளில் இருந்தாலும் எதிர்பார்த்தது எல்லாம் நிறைவேற்றி கொள்ளக்கூடிய நாளாகவே இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். கடகராசி நண்பர்களே, பொதுவாக இந்த நாள் என்ன பண்ணணும், நீங்கள் கொஞ்சம் கவனமாக செயல்படணும். உங்கள் உடம்பு ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்தணும். தாய் வழி உறவுகள் உங்களுக்கு உதவியாக இருப்பார்கள். எல்லா விதமான சலுகைகளும் அவர்களால் உங்களுக்கு கிடைக்கும்.
எதிர்பார்ப்பதெல்லாம் நிறைவேறும், சந்தோஷமும் கிடைக்கும் இன்னைக்கு உங்களுக்கு. இருந்தாலும் இந்த அரசு வழி முயற்சிகள், அரசு வழி செயல்கள் போது சில நெருக்கடிகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். வியாபாரிகளாக இருந்தால், பணியாளர்களாக இருந்தால் கவனமாக செயல்படுவது நன்மையாக இருக்கும். கணக்கு வழக்குகளிலும் கவனமாக இருக்க வேண்டும். உடல்நிலையிலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த நிலை இருந்தாலும் மறுபக்கம் உங்கள் மனம் எதை எதிர்பார்க்கிறதோ, எதை தேடுகிறதோ அதை அடைகின்ற நாளாகவும் இந்த நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான சந்தோஷமான நாளாக இருக்க போகிறது. சிம்ம ராசி நண்பர்களே, நினைத்ததையெல்லாம் உங்களால் சாதித்துக் கொள்ளக்கூடிய நாள் இந்த நாள். உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும், நினைப்பதெல்லாம் நிறைவேறும். வாழ்க்கையில சில நாட்கள் சில பேருக்கு அதிர்ஷ்டமான நாளாக இருக்கும். அந்த அதிர்ஷ்டமான நாட்களில் உங்களுக்கு இந்த நாள் அதிர்ஷ்டமான நாள். நீங்கள் எந்த விதமான முயற்சிகளை மேற்கொண்டாலும் சரி, அதில் முடிவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாபமாக தான் இருக்கும். அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, சுய தொழில் செய்து வருபவர்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகிடக்கூடிய நாள். நீங்கள் மேற்கொள்கின்ற முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய நாள் இந்த நாள். இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோக நாளாக, வரவு அதிகரித்திடக்கூடிய நாளாக, வரவிற்காக மேற்கொள்ளும் முயற்சிகள் வெற்றியாகிடக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். கன்னிராசி நண்பர்களே, கொஞ்சம் இந்த பண விஷயத்துல எப்பவுமே நீங்க கவனமா இருப்பீங்க. இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாக கவனமா இருக்கணும். வரவு ஒரு பக்கம் இருக்கும், மறுபக்கம் செலவும் இருக்கும், சில நெருக்கடிகளும் ஏற்படும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியவில்லையே என்ற ஒரு மனப்பான்மை உங்களுக்குள்ள இருக்கும். அப்போ கொடுத்த வாக்கை கொஞ்சம் இழுபறியா இருக்கும். இன்னொரு முக்கியமான தகவல், வாக்குவாதங்களில் இந்த நாளில் யாரிடத்திலும் நீங்கள் ஈடுபட வேண்டாம். பிரச்சனைகள் உங்களுக்கு தேடி வர வாய்ப்புகள் இருக்கிறது. நிதானமாக செயல்படுவதன் வழியாக நினைத்ததை சாதித்துக் கொள்ள முடியும். இதை உங்களை சொல்ல வேண்டிய அவசியம் கூட கிடையாது. ஏன்னா பொதுவாக கன்னிராசி பிறந்த ஒவ்வொருவருமே நிதானமாக செயல்படக்கூடியவர் தான், நினைத்ததை சாதித்துக் கொள்ளக்கூடியவர் தான். ஆனால் அவசரப்பட்ட செயல்கள் தான் நமக்கு எதிர்மறையாக மாறிடும். இப்போ கூடுதல் கவனத்துடன் செயல்படுங்க. நினைப்பதை உங்களால் நிறைவேற்றி கொள்ள அடைய முடியும். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய தினம் உங்கள் மனம் என்ன சொல்கிறதோ, எதை தேடுகிறதோ அதை நோக்கி உங்களுடைய பயணம் இருக்கும். அலுவலகத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். குடும்பத்திற்குள் சந்தோஷம் இருக்கும். எல்லா வகையிலுமே உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எதை நோக்கி இருக்கிறதோ அதை நோக்கி லாபமும் உண்டாகும்.
பண வரவு இன்னைக்கு இருக்கு. கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய நிலை உங்களுக்கு இருக்கு. வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு உண்டாகிடக்கூடிய நிலையும் உங்களுக்கு இருக்கு. இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாள். எப்பொழுதுமே உழைப்பில் அதிகபட்சமான கவனம் உங்களுக்கு இருந்தாலும் இந்த நாளில் தெளிவாக செயல்படுகின்ற போது, இப்போதுதான் இதுதான் முடிவு செயல்படுகின்ற போது அந்த செயல் உங்களுக்கு லாபமாகும், யோகத்தை உண்டாக்கும். விருட்சிக ராசி நண்பர்களே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நீங்களே நினைக்காத அளவிற்கு திடீர் செலவுகள் ஏற்படுவதற்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. வெளியூர் பயணம் ஒரு சிலர் போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அலைச்சல் அதிகரிக்கும். உங்களுக்கு கீழ் வேலை செய்பவர்கள் உங்களை புரிந்து கொள்ளாமல் போவார்கள். அவர்களுடைய வேலைகளையும் சேர்த்து நீங்கள் செய்ய வேண்டிய நிலை ஏற்படும். சில சங்கடங்களை, எதிர்பாராத சங்கடங்களுக்கு ஆளாகி கொஞ்சம் மனதில் குழப்பம் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கிறது. பணச்செலவும் ஒரு பக்கம் இருக்கிறது. அதனால் இந்த நாள் உங்களுக்கு எதிர்மறையான நாள் என்பதை புரிந்து கொண்டு, செலவுகள் அதிகரித்திடக்கூடிய நாளாக என்பதை தெரிந்து கொண்டு, எல்லா வகையிலும் இந்த நாளில் நீங்கள் கவனமாக இருப்பது அவசியம். நிதானமாக செயல்படுவது மிக மிக அவசியமானதாக இருக்கும். தனுசு ராசி நண்பர்களே, எதை நினைக்கிறீர்களோ அதை அடையக்கூடிய நாள் இந்த நாள் உங்களுக்கு. அது அலுவலக பணியாகட்டும், வியாபாரமாகட்டும், குடும்பமாகட்டும், உத்தியோகமாகட்டும், நட்பாகட்டும், உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் இன்றைய தினம் எதிர்பாராத அளவிற்கு சாதகமாகி எதிர்பாராத வருவாயை உங்களுக்கு வழங்கிடக்கூடிய நாளாக இருக்கும். மனதில் இருந்த குழப்பங்கள், சங்கடங்கள் எல்லாம் விலகி மனம் சந்தோஷம் அடையும். உடலில் இருந்த பிரச்சனைகள் விலகும். வேற்று நண்பர்களால், மற்றவர்களால் ஆதாயத்தை காணக்கூடிய, சந்தோஷத்தை காணக்கூடிய நாளாகவும் இந்த நாள் ஒரு சிலருக்கு இருக்கும். பணவரவு என்பது குறைவில்லாமல் இருக்கும். நினைத்ததை நினைத்தபடி நடத்தி கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். மகர ராசி நண்பர்களே, தொழிலில் இருந்த தடைகள் விலகி வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் வந்து இணைகின்ற நாளாக, பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்திடக்கூடிய நாளாக, புதிய முயற்சிகளை முன்னெடுத்து அதில் லாபம் காணக்கூடிய நாளாக, எல்லா வகையிலும் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான யோகமான நாளாக இந்த நாள் இருக்கும். தொழிலில் எதிர்பார்த்த வருமானம் இருக்கும். தடைகள் விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய முயற்சிகளில் பலிதம் உண்டாகும். எல்லாவற்றிலும் ஒரு சாதகமான நிலையினை இந்த நாளில் உங்களால் அடைய முடியும்.
கும்பராசி நண்பர்களே, கொஞ்சம் நிதானமாக செயல்படக்கூடியவங்க தான் நீங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா என்ன ஆகுன்னா, நீங்கள் ஈடுபடுகின்ற முயற்சி இருக்கு பாருங்க, அதுவே கொஞ்சம் தாமதமாகும். இப்போ நினைத்தவுடன் நடத்தி கொள்ள முடியாத அளவிற்கு கொஞ்சம் ஒரு போராட்டம் இருக்கும். ரொம்ப சிரமப்பட்டு மற்றவர்களுடைய உதவியுடன் உங்களுடைய வேலைகளை முடித்து கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க. இந்த நாளில் திட்டமிட்டு செயல்படுங்க. அவசரமான வேலைகளில் தேவையற்ற சங்கடங்களை நீங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். சட்ட ரீதியாகவும் நியாயமாக செயல்படுகின்ற போது அதில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இருந்தாலும் இந்த வெற்றி என்பது தாமதமாகத்தான் கிடைக்கும். அதனால் ஒவ்வொரு செயல்களிலும் உங்களுக்கு நிதானம் என்பது மிக மிக அவசியம் இந்த நாளில். மீன ராசி நண்பர்களே, இன்னைக்கும் உங்களுக்கு சங்கடமான நாள் தான். கொஞ்சம் வெளியூர் போகும்போது வரும்போது அலுவலக பணியில் ஈடுபடுகின்ற போது கவனமாக இருங்க, எச்சரிக்கையாக இருங்க. எந்த புற்றில் எந்த பாம்பு இருக்கிறது என்பது தெரியாத அளவிற்கு உலகம் இருக்கிறது. வெளுத்ததெல்லாம் பால் என்று நம்ப வேண்டாம். உங்களுடன் பணிபுரிபவர்களே உங்களுக்கு மறைமுகமாக சதி செய்யக்கூடிய நிலை கூட உண்டாகலாம். யாரை நம்பினீர்களோ அவர்களால் சில சங்கடங்களை சந்திக்க நிலை ஏற்படும். வெளியூர் பயணத்தில் தடைகளும் தாமதமும் உண்டாகும். இந்த நாளில் கவனமாக நிதானமாக செயல்படுவதால் உங்களுடைய எண்ணங்கள் பூர்த்தியாகும், விருப்பங்கள் நிறைவேறும். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கும் ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கும் மிதுனத்தில் பிறந்தவர்களுக்கும் தனுசில் பிறந்தவர்களுக்கும் மகரத்தில் பிறந்தவர்களுக்கும் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகிடக்கூடிய நாளாக இருக்கும். மீண்டும் நாளை சந்திப்போம். சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கும். அதற்கு வழிகாட்டுதலாக sun astro tv ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது. நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் ஆஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.